விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து ஜனவரி ஒண்ணுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம போன வருஷம் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா போடாமல் விட்டுட்டோம். பழங்களை பற்றி கண்டிப்பாக இந்த வருஷம் நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் புத்தாண்டு வாழ்த்துக்களோட வந்து பகிர்ந்துக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாதிரி, ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா லீவாக இருப்பீங்க, நிறைய ஹாப்பினஸ் வந்து பகிர்ந்துக்குவீங்க. கண்டிப்பாக இன்னைக்கு போலயே என்னைக்குமே இருக்குங்க. அதை வந்து நான் இது மூலமாக சொல்லிக்கிறேன். எப்பயுமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ஒரு பழம் தான், ஒரு வித்தியாசமான பழம். இந்த பழங்களை பொறுத்தவரை நம்ம ஊர்ல நிறைய பார்க்க முடியுங்க. ஆனா அழிஞ்சிட்டு வர ஒரு பழம். இந்த பழம் அவ்வளவு சத்து. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்து அப்படின்னு சொல்லி இந்த பழத்தை வந்து சொல்லுவாங்கங்க. நம்ம ஊர்ல இயற்கையா கிடைக்கக்கூடிய, அதுவும் வறட்சியான பகுதியில கூட ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு பஞ்சகால உணவு அப்படின்னு சொல்லி பேர் போன ஒரு பழம் தான். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் இருந்தே வீடியோ பார்த்தோன்னா கெஸ் பண்ணியிருக்கலாம் இது என்னடா பழம் அப்படின்னு சொல்லி. நம்ம நோனி பழம், நூனா பழம், இந்த பழத்தை தாங்க பார்க்க போறோம். இதை பொதுவா நம்ம ஊர்ல இருக்கிற நோ நூனா பழம், நோனி பழம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. அதாவது வெண்ணூனா அப்படின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் நெத்தின்னா சொல்லுவாங்கல்ல, அதோட குடும்பத்தை சேர்ந்ததான் இது. பேர் வந்து என்னன்னா வெண் நூனா இல்லைன்னா வெண் நோனி பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குங்க. அதாவது கிரேட் மொரின்டா, இந்திய மல்பெரி, நோனி, பீச் மல்பெரி, வாந்தி பழம், அவல் மரம், சீஸ் பழம் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பல நாடுகள்ல வந்து அழைப்பாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா தாவரவியல் ரீதியா மொரிண்டா சிட்ரிஃபோலியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரூபியசி, அதாவது நம்ம காப்பி கா பழங்களா இருக்கு பாத்தீங்களா, அதாவது காப்பி குடிக்கிறோம்ல, அதோட மர வகை குடும்பத்தை சேர்ந்ததாங்க. இதை பொதுவா இதோட தாயகம் பார்த்தோம்னா தென்கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, இங்க இருந்து தான் உலகமெங்கும் பரவுச்சு. ஆஹ் அந்த பசிபிக் கடலோரங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பாலினேசி அப்படின்னு சொல்லி ஒரு மாலுமிகள். இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பசிபிக் கடலோரங்கள்ல டிராவல் பண்ணவங்க. இவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா உலகமெங்கும் பாத்தீங்கன்னா இந்த பக்க பகுதிகளில் பரவுனாங்க. அதுவும் இந்த பசிபிக் ஓரங்கள்ல இருக்கும் பாத்தீங்களா, அவங்களோட முக்கியமான உணவுல வந்து கண்டிப்பா இந்த நோனி பழம் வந்து முக்கியமானதுங்க. இப்பவும் பாருங்க நிறைய நாடுகள் இதோட ஜூஸை வந்து பாத்தீங்கன்னா பல நோய்களுக்கு வந்து பயன்படுத்துறாங்க. இதை ரொம்ப எளிமையா இந்த பழம் வந்து பழுத்ததுக்கு அப்புறம் அப்படியே நல்லா வெள்ளை கலராகும். இதை அப்படியே பறிச்சு ஒரு டப்பால போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னாலே அது அப்படியே என்ன ஆகும்னா மக்குனாப்புல போய், அதாவது நம்ம ஊர்ல நொதித்தல்னு சொல்ற மாதிரிங்களா, அது மாதிரி அப்படியே கரைஞ்சு தண்ணியா விட்டுரும். அதை எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணி குடிச்சோம் அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். ஆனா அதோட வாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாந்தியோட ஃபீலிங் கொடுக்குங்க. அதனாலதான் இது பேரே வந்து வாந்தி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இலைகளா இருக்கட்டும், வேர்களா இருக்கட்டும், காய்களா இருக்கட்டும், பழங்களா இருக்கட்டும், விதைகளா இருக்கட்டும், பல்வேறு மருத்துவ குணம் வந்து நிறைஞ்சதுங்க. இந்த பழத்தை பொறுத்தவரை விதைகள் மூலமாவே ஈஸியா உற்பத்தி பண்ணிடலாம். ஒரு பதினெட்டு மாசத்துல வந்து உங்களுக்கு வந்து காய்க்க ஆரம்பிச்சுன்னா பாருங்களேன், நீங்க விதைகள் மூலமா உற்பத்தி பண் பண்றீங்க இல்லைன்னா ஒரு நாத்து வாங்கி நடவு பண்றீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு மாசத்துல காய் எடுத்துடலாம். ஒரு மரத்துல இருந்து ஒரு மாசத்துக்கு எட்டு கிலோ காய்கள் எடுக்கலாம்னா பாருங்களேன், அப்ப எவ்வளவு காய்க்குன்னு பாருங்க. வருஷம் ஃபுல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. இந்த மரத்தை பொறுத்தவரை முப்பது அடி கூட வளரக்கூடியது. ஆனா நம்ம ஊர்ல பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு குட்டை மரமா தான் இருக்கும். பத்து அடி பதினஞ்சு அடி அதே இதுல பார்க்கலாம். மரம் ஃபுல்லாவே இலைகள் வந்து நல்லா பச்சை பச்சைன்னு பளிச்சுன்னு இருக்கும். மரம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா காய்களா தாங்க இருக்குங்க. அப்படியே பாக்குறப்ப அதாவது பச்சையா இருக்கிறப்ப காயா இருக்கிறப்ப பச்சையாகவும், அப்படியே பழுத்து நல்லா பழுக்கிறப்ப வெள்ளை கலராகவும் பாக்குறதுக்கு நல்ல பெரிய பழமா இருக்கும். உள்ள வந்து பாத்தீங்கன்னா கொட்டைகளா விதைகளா இருக்கும். அப்படியே பறிச்சோம் அப்படின்னா அப்படியே பஞ்சு போல அமரும். அந்த வெள்ளை கலர் ஆச்சுன்னா அதுதான் பழுத்தது அப்படின்னு சொல்லி அதிகம், அதாவது பழுத்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை அப்படியெல்லாம் பிடிச்சி சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா அதோட காரத்தன்மையா இருக்கட்டும், லைட்டா இனிப்பு புளிப்பு காரத்தன்மையோட இருக்கும். அப்படியே நிறைய பேர்னால சாப்பிட முடியாது. ஆனாலும் இதோட ஜூஸ் வந்து பல்வேறு நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு நோய்களுக்கு வந்து பயன்படுத்துறாங்க. பொதுவா இந்த நோனிப்பழ ஜூஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா மருந்து எடுத்துட்டு இருக்கோம், அதோட சேர்த்து இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பயன்னு சொல்லுவாங்க. பட் பல்வேறு ஆராய்ச்சிகள்ல வந்து முரண்பாடுகள் இருக்கதான் செய்யும். இப்பவும் கிராமப்புறங்களையா இருக்கட்டும் சரி, நம்மளோட பாரம்பரிய மருத்துவத்துல வந்து இது ஒரு முக்கியமான இடம் பெற்றிருக்குங்க. எதனாலனா இதுல இருக்கிற சத்துக்கள் தான். ஒரு கார்போஹைட்ரேட்டு, நார்ச்சத்து, vitamin A, B, C, potassium, calcium, sodium, கொழுப்பு அமிலம், இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். இவ்வளவு சத்து நிறைஞ்சிருக்கிறனால தான் இதுல அவ்வளோ பெனிஃபிட்டு. இதுல இருக்க எல்லாமே மருந்து தான் வைங்களேன். பொதுவா என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற பழக்க முறை மட்டும் சொல்றேன். இதோட பழங்கள் தாங்க இதோட ஜூஸா வந்து பயன்படுத்துறோம். இந்த மரங்களை வாங்கி நடவு பண்ணணும் அப்படின்னா இது எந்த வித சூழ்நிலையுமே வளரக்கூடியது. எப்பேற்பட்ட சூழ்நிலையுமே தாங்கி வளரும். மண் பகுதியா வளரும், வறட்சியா வளரும், மழை அதிகமா இருக்கா வளரும், எல்லா இடத்துலையுமே தாங்கி வளரக்கூடியது. இதோட நாற்றுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நர்சரிஸ்ல வந்து நோனி பழம், நோனி பழம் மரம், நோனி நாத்துலேயே விற்பாங்க. நீங்க வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. கண்டிப்பா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பழத்தை முழுமையா கத்துருந்தோம் அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பழங்கள்லாம் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பா வந்து ஜூஸ் போட்டு குடிங்க. நானும் பாத்தீங்கன்னா இந்த பழத்தோட ஜூஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கண்டிப்பா பகிர்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.